எனக்கு சப்போர்ட் பண்ணுறலாம் நல்லா உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம்.
ஹாய். என்ன இத்தனை பேர் இருக்கீங்க, ஒரு கமெண்ட்ஸ் கூட வரல. ஹாய், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிதான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Hi hi. நட்போடும் நலமோடும் இன்ப இப்போது உங்கள் நேரலையோடு நான் நட்பகல் வணக்கம். நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? கால் புரியல. கால் பண்ண குட் நைட் புரியலையே எனக்கு. உங்கள் சேனலுக்கு புதிய புதியவன் நான். உங்க பெயர் என்ன? உங்கள் ஊர் என்ன? என் பேர் கோமலா. எங்கள் ஊர் பேர் வேலூர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் மொபைல் போர்டு எதுக்கு எதுக்கு சொல்லுங்க.
வச்சுட்டியாம்மா?
ம்.
வச்சுட்டியா?
கோமலா வீட்டில் தைக்கிறி தைக்கிறியடா? ஆமாம் ஆமாம், வீட்டிலே தைக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேணும் சொல்லுங்க. அதான் எதுக்கு சொல்லுங்க. ஹாய், బాగా ఉండారా? నేను బాగున్నాను. మీరు ఎట్లుండారు? మీరు బాగుండారా? భోజనం అయిందా? தவறாக நினைக்க வேண்டாம் தாயே. ஏதோ சத்தம் வருகிறது. ஆனா மிஷின் சத்தம், மிஷின் சத்தம். லைக் நன்றி நன்றி. சப்ஸ்கிரைபர் செய்து விட்டேன், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ் வந்ததுக்கும் வா நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ஹாய், நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஸ்பெஷலெல்லாம் எதுவும் இல்லைப்பா, சும்மா தான். ஸ்பெஷலெல்லாம் என்ன சொல்லுங்க. சுடிதார் போட்டால் ஸ்பெஷலா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் நல்லா இருக்கேன் டா. சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்லாம் எதுவும் இல்லை அண்ணா. ம், கீரை சாம்பார் சாதம், அவ்வளோதான். அரைக்கீரை போட்டு கடையல் சாதம். மைண்ட் மேட் பண்ணுங்க. எதுக்கு எதுக்கு சொல்லுங்க. கோம்லா, உங்கள் கேட்க இங்கே வந்தேன். ஆனால் நான் கேட்டது என்னோ என்னவோ ஒரு காவியம். இந்த காவியம் படிக்க அல்ல, நினைக்க மட்டுமே. புரியலையாண்ணா? நான் லைக் போட்டேன். நன்றி நன்றி. என்ன மேடம் சாப்பிட்டீங்களா? அடுக்கும்பாறையில இருந்து. ஹாய், நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட்டேன். இப்போ டீயும் குடிச்சியாச்சு. எங்களை மறந்துட்டீங்களா? நான் யாரையும் மறக்கல. அதுதான் எப்பயோ முடிஞ்சப்போ லைவ் போடுறேன், எல்லார்கிட்டையும் பேசுகிறேன்.
யாரையும் மறக்கலப்பா. லைக் இது போட்டு விட்டேன், வாழ்த்துக்கள் தாயே. நன்றி நன்றி. என் கமெண்ட் படிக்க மாட்டியா? ஓகே, நான் படிச்சுட்டு தானே இருக்கிறேன். எல்லாரும் கமெண்ட்டும் படிச்சுட்டு தான் இருக்கேன். அப்புறமா நான் எங்கே படிக்கல அப்படின்னு சொல்கிறீங்க? லாஸ்ட்டாக என்ன கமெண்ட் போட்டீங்க? நான் லைக் போட்டேன்னு சொன்னீங்க, படிச்சினே பாருங்க போயிட்டு. மச்சி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் குழு தான் சாப்பிட்டேன். கூழு அப்படியா? ஓகே ஓகே, சூப்பர் தான். கூழெல்லாம் சூப்பர். கோம்லா என்னை மன்னிக்கவும் உங்ககிட்ட கேட்க முனை. ஏன்பா இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க? சொல்லுங்க, நான் நல்லா ஜாலியாக தானே பேசுகிறேன். ஓகே, நான் போகிறேன், பாய். ஏன் போகிற? ஏன் போகிறீங்க? ஏன் போகிறீங்க? நினைக்க நிறைய உங்கள் வீடியோ பார்த்திருக்கிறேன், லைக் போட்டிருக்கேன். நீ தான் எங்களை மறந்துட்டீங்க. இல்லை இல்லை, நான் யாரையும் மறக்கலப்பா. அப்படியா? Okay okay. இங்கிலீஷில் இருக்கு தேட, தமிழ்ல சொல்லுங்க. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஷாலினி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பாப்பாலாம் நல்லா இருக்காளா? எப்படிம்மா இருக்க? எங்க ஃபோன் பண்ணணும்னு பார்த்தா டைமே கிடைக்கலம்மா. பசங்களாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டியா? தம்பி நல்லா இருக்காங்களா? என்ன செய்றீங்க? சேனல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? பரவாயில்லையா? சேல்ரி எடுத்தீங்களா? நான் தருமபுரி. அப்படியா? ஓகே ஓகேப்பா, ரொம்ப சந்தோஷம். இது என்ன மிஷின்? இது இது என்ன மிஷின்? ஜாக். அழகை ரசிக்கிறதுல என்ன தப்பு? அக்கா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க? இப்போ மணி நாலா? ஆமாம், நாலே கால். சோகத்தை மறந்து புன்னகையை புன்னகை மட்டும் வெளிக்காட்டும் அழகான சிலை உங்கள் கண்ணீர் துளிகள் ஒவ்வொரு இறைவனு இறைவனுமிக்கே சத்தம். இறைவனுக்கு சொந்தமானது எதுவும் இங்கே நிரந்தரம் இல்லை, உங்கள் கண்ணீர் துளிகள் போலே. கவிதை சூப்பர், நல்லா இருக்கு. நன்றி நன்றி. எல்லாம் நல்லா இருக்காங்க அக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் கண்ணா. சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டப்பா. சேல்ரி இன்னும் எடுக்கல அக்கா. இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தான் வரும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி டவுட் கேட்கணும். சரி சரிம்மா, ஓகே. இங்கே மணி ஒன்று ஐம்பது. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? வணக்கம் வணக்கம் அண்ணா, ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? காஞ்சிபுரம் அண்ணா. உங்கள் இங்கிலீஷ் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். எனக்கு இங்கிலீஷ் தெரில. ஃபுல்லாக தமிழில் போடுங்க. உன் சிரிப்பு முகம் மிகவும் சிரிப்பு. காஃபி டீ குடிச்சிங்களா? மீதி இரு மீதம் இருந்தால் எல்லோருக்கும் பார்சல் அனுப்புங்க தாய். ஓ மிச்சின்னா ஃப்ரெஷ்ஷாகவே நான் டீ காஃபி போட்டு எல்லாருக்கும் பார்சல் அனுப்பிச்சி விட்றேன். இல்லையா அப்படியே கொரியரில் அனுப்பிச்சு விடுங்க. எங்கெங்க அந்த அட்ரஸ் சொல்லிவிடுங்க, அங்கங்கே அப்படியே புக் பண்ணிடலாம். பாய் பாய் பாய். என்னாச்சு பாய் பாய் சொல்லிட்டு போகிறீங்க? காலை வணக்கம். ஆனால் இது மாலை வணக்கம், காலை வணக்கம் இல்லை, மாலை வணக்கம். மாலை வணக்கம்.
ஏன் ஃபோன் చేసి சொல்றா?
கத்தர் நாடு தெரியுமா? எனக்கு தெரியாதே. ஒரு நிமிஷம். சூப்பரா. மாலை வணக்கம். இங்கிலீஷில் இங்கிலீஷ் கற்றுக்கணும். சரி சரி, கற்றுக்கிறேன். இனி உங்கள் லைவ்ல ஏன் என்னாச்சு? நான் என்ன சொன்னேன்? ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
ம் கொஞ்சம் கொண்டு வస్తాను. ஆ
ம்.
ஆ இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்கள். இந்த புன்னகை என்றும் நிலைக்க வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. ஹாப்பி. நான் பத்து நிமிஷத்தில். ஓ ஓகே ஓகே, பத்து நிமிஷத்தில் நான் கொரியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க. நான் பத்து நிமிஷத்தில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் நான் காஃபி டீ ஆர்டர் பண்ணிடுறேன். கொரியர் மூலிமா வந்துடும். உங்கள் லைவில் இரண்டு வருஷமாக வரேன், நீங்கள் என்கிட்ட ஒரு மெசேஜ் கூட போடலை நீங்கள்.
எப்படியா?
அப்படியா? இல்லைப்பா, நான் பார்த்துட்டு தான்ப்பா இருக்கேன். எல்லாரும் மெசேஜும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாரும் மெசேஜும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். யாரும் மெசேஜும் நான் படிக்காது இல்லை, சரிங்களா? அப்படி படிக்கலைன்னா சாரி. ஓகே, சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இரவு ஒன்பது மணிக்கு லைவு வாங்க பேசலாம். கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அது முடிச்சிடுறேன். ஆள் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் பாய், மாலை வணக்கம்.